அண்ணாமலைக்கு அரோகரா நமோ ரமணா. நாளைக்கு வந்து திருவண்ணாமலையில் சாயந்தரம் ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றப்படுறது, கார்த்திகை மகாதீபம். இன்றைக்கி வந்து ரொம்ப மழை போல இருக்குது. இந்த ஃபேஸ்புக் லைவ், யூடியூப் லைவ்லலாம் காமிச்சா அந்த கிரிவல பாதை, அப்புறம் அந்த காலம்பரை இன்றைக்கி நடக்கிற சந்திரசேகரர் புருஷாமணி உற்சவம், அதில் எல்லாமே மழை ரெயின் கோட் போட்டு தான் எல்லோரும் பார்க்குறா. ஒரு ஃபேஸ்புக் லைவில் கூட சொல்லியிருந்தா, இது மாதிரி வந்து கிரிப்பிரதட்சணை பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணுங்கோ, எலக்ட்ரிசிட்டி ஒயர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது, மழை ரொம்ப இருக்குது அப்படின்னு. அந்த தீப கொப்பரையை வந்து இன்றைக்கி மழையில் தான் எடுத்துன்னு போயிருக்கா. அதோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்தேன் இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயும். அவள் வந்து அந்த டிவோட்டிஸ்க்கு மாத்திரம்தான் இந்த தடவை பர்மிஷன். அந்த தீபம் எடுத்துன்னு போகிறவாளுக்கு மாத்திரம்தான், தீப கொப்பரை எடுத்துன்னு போகிறவாளுக்கு, அந்த டின்னு நெய் எடுத்துன்னு போகிறவாளுக்கு. மற்றபடி டிவோட்டிஸ்க்கு பர்மிஷன் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்டதுனால. இப்போ மழை ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால நம்ம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிப்போம் அப்பாவை நல்லபடியாக தீப உற்சவத்தை வந்து அப்பா தான் நடத்திக்கணும். எப்பவுமே அப்பா தான் எல்லாமாவும் இருந்து நடத்திக்கிறார். நீங்கள் Krishna San channel subscribers, viewers யாராவது நாளைக்கு போனேன்னா உங்கள் அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்கோ. பாக்கி இருக்கிற நாங்கள் டிவோட்டிஸ் வந்து அங்கங்கே இருக்கிற இடத்துலேருந்து அருணாச்சல சிவான்னு வேண்டிக்கிறோம். இதில் வந்து மலைக்கோட்டை, திருப்பரங்குன்றம் அங்கெல்லாமும் வந்து தீபம் ஏற்றுவா. பழனி ஏற்றுவாளா எனக்கு தெரியல. திருப்பரங்குன்றம் மலைக்கோட்டையில் கண்டிப்பாக ஏற்றுவா. இந்த மாதிரி மலைக்கோவில்கள் எல்லாமே முக்கால்வாசி தீபம் ஏற்றுவா நாளைக்கு. அங்கே இருக்கிறவா கூட அங்கே ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா போய் பார்க்கலாம். திருவண்ணாமலை போகிறதுனா ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்கோ. வந்து அங்கங்கே இருக்கிற இடத்துலேருந்து வியூ பண்ணலாம். இது என்னென்னா எப்பவுமே மழை பெய்யும் தீபம் டயத்தில், மழை சீசன் தான். சில டைம் க்ளவுட்ஸ் எல்லாம் கூட ரொம்ப டென்ஸாக நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதுனால இப்போ எல்லாருக்கும் ஒரு கூடுதல் பயம் இருக்குது, எப்படி ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா கண்டிப்பாக எல்லாரையும் அனுகிரகம் பண்ணி வரவா எல்லாரையும் வாழ வைக்கிற அண்ணாமலை வந்து நம்ம எல்லாரையும் வாழ வச்சுன்னு தான் இருப்பார். அந்த தீபம் வந்து ஹிருதயத்தில் இருக்க. எப்பவுமே அந்த பரணி தீபம் ஏற்றிட்டாலே காலம்பரை நாலு மணிக்கே அப்பா ஒரு மாதிரி அது உருக்கும் மனசில். இது ரொம்ப நாளாக திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், ரமண மகரிஷி, சாரதாமா, லக்ஷ்மண சுவாமி டிவோட்டீஸ்க்கு இது அனுபவபூர்வமாக தெரியும். ஏன்னா வந்து நாங்கள்லாம் வந்து அதை ஒரு மாதிரி உருக்கும், அது அது எப்படின்னு சொல்ல முடியாது. அது நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். பரணி தீபம் ஏற்றிட்டாலே காலம்பரையிலேருந்தே மனசு அப்படியே உருக்கும். உள்ளின்றுருக்குவர் அண்ணே என்னோ உள்ளின்றுருக்கி அப்பீலா ஆனந்தம் கண்ணீர் தருவராள் அண்ணே என்னோ அப்படின்னு உருக்கும். இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்து நிறைய ஸ்பெக்குலேஷன் எல்லாம் இது பண்ணி எப்படியோ அவள் சேஃபாக எடுத்துன்னு போய் இன்றைக்கி வச்சிருக்கா போல இருக்குது. அந்த ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ் பார்த்துருக்கேன். நல்லபடியாக நாளைக்கு வந்து அந்த தீபம் உற்சவம் வந்து நம்ம கண்ணால் பார்க்கணும் லைவில். நான் வந்து இந்த லைவ் ப்ரோக்ராமை இங்கே அப்புறம் முடிஞ்சுட்டு தான் வந்து பார்ப்பேன். எப்போவுமே தீபம் அன்றைக்கி ஏதாவது பேசுவேன், இல்லை பூஜை இது ரெண்டுமே பண்ணுவேன், தேவாரத்துலேருந்து பாடுவேன். நாளைக்கு அதுக்கெலாம் எனக்கு டைம் இருக்கா அப்படின்னு தெரியல. டைம் மனசெல்லாம் இருக்கிற இடத்துல அருணாச்சல சிவான்னு சொல்லிட்டு அர்த்தநாரி சுரூபமாக மகிழ மரம் கீழே அப்பாவை தியானம் பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டு மூணு நாளாக அந்த மாதிரி தான் ஒரு தியானம் வந்துட்டு இருந்தது. இதெல்லாம் சொல்லலாமோ என்னமோ சொல்கிறேன், சொல்லணும்னு தோன்றுறது. சாரதாம்மா வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலேஸ்வரரோட அந்த தீபத்துக்கு வந்து மலை ஸ்லோப்ஸ் ஃபுல்லாக ஏறல, ஸ்லோப்ஸில் இருக்கும்பொழுதும் அப்பா வந்து திருநடனம் பண்ணி காட்சி கொடுத்தார் சாரதாம்மாக்கு அந்த தீபம் போதும். அப்போ வந்து சாரதாம்மா அதை பார்த்து வந்து கொஞ்ச நாள் கழிச்சுலாம் ரொம்ப அப்படியே ஒரு மூர்ச்சையாகிற மாதிரி ஆகி அப்புறம் லக்ஷ்மண சுவாமி மற்ற டிவோட்டிஸும் கூட்டின்னு வந்தா. அந்த அற்புதமான சரித்திரம்லாம் இருக்குது. நம்ம ரமண பகவான் எப்பவும் வந்து அங்கே மலை ஏற்றினோடனே கீழே திரி இது பண்ணி ஏற்ற சொல்லுவார். அதனால தான் இப்போவும் ரமணாசிரமம் இல்லை அதே மாதிரி ஒரு சின்ன சட்டி மாதிரி வச்சு அதில் வந்து ஒரு திரியை இது தீபம் மாதிரி இது பண்ணி அதை ஏற்றுவா. அங்கே மலை தீபம் ஏற்றின உடனே ஜென்ரலாகவே மலை தீபம் ஏற்றின உடனே தான் கார்த்திகை ஆற்றுலலாம் தீபம் ஏற்றி அப்பம் பொரியெல்லாம் நைவேத்தியம் பண்ணுவோம். இந்த தீபம் வந்து இந்த மலை அர்த்தநாரி ஸ்வரூபம். இங்கே வந்து அம்மையப்பனா அனுகிரகம் பண்ணுறார் அப்பா அருணாச்சலேஸ்வரர். இது வந்து என்னன்னாக்கா மாதுருபாகன். இங்கே வந்து அம்பாள் வந்து இரண்டரை சிவனோட கலந்ததுனால தான் ஒருவில சக்தி ஒடுங்கிட ஓங்கும் அருணாச்சலம் என்ற ரமண பகவான் சொன்னார். அந்த ஆதி காலத்தில் இந்த லிங்கம் மாத்திரம்தான் இருந்துதான், அதுக்கப்புறம் தான் அம்பாள் சன்னதி பிற்காலத்தில் வந்ததுன்னு ரமண பகவான் சொல்லுவார். இங்கே வந்து ஆண் பாதி பெண் பாதி நின்றானவன் அவை ஒன்று தான் என்று சொன்னானவன் அப்படின்னு இங்கே ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரி ரொம்ப கிடைக்காது. இந்த ஜோதி வந்து இந்த பத்து நாள் உற்சவத்திலேயே எல்லா தேவாலும் வரான் ரமண பகவான் சொல்லியிருக்கார். இந்த பத்து நாள் உற்சவத்தோட கல்மினேஷன் இங்கே வந்து அப்பா அர்த்தநாரியா மாறி அந்த அர்த்தநாரி தேஜோலிங்கமாக ஜோதியாக நமக்கு காட்சி கொடுக்கறது. இது வந்து நெருப்புக்கும் ஒளி தரும் ஜோதி, நெருப்புக்கு கூட உஷ்ணம் தரும் ஜோதி. நம்மெல்லாம் பேசின்னு இருக்கிறதோட அந்த ஆத்ம ஜோதிஸ் தான் அந்த அண்ணாமலை. அதுதான் வந்து அந்த தீப தத்துவம். அந்த அண்ணாமலையோட அந்த இது வந்து என்னென்னா, சாதகன் வந்து மகாதேவ ரூபத்தில் வழிபடுறான், பிக்ஷாடனர் ரூபத்தில் வழிபடுறான், காலபைரவ ரூபத்தில் வழிபடுறான், அப்புறம் விஸ்வநாதராக வழிபடுறான் மகாதேவனை, அதுக்கப்புறம் சம்புவா வழிபடுறான், சங்கரனா வழிபடுறான், நீலகண்டனா வழிபடுறான், திரிநேத்திரதாரியா வழிபடுறான், கங்காதரனா வழிபடுறான். அப்படியே வழிபட்டுண்டே வரும்போது அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் ஆண் பாதி பெண் பாதி நின்றானவன் அப்படின்னு அர்த்தநாரீஸ்வரராக வழிபடுற ரூபம் நம்ம திருவண்ணாமலையில். அந்த அர்த்தநாரீஸ்வரர் அந்த சாயந்தரம் அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு வரும்பொழுதும் அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை காட்சி கொடுக்கும்பொழுது அந்த அர்த்தநாரீஸ்வரம் அந்த அர்த்தநாரி ரூபமும் அப்படியே தேஜோலிங்கமாக அந்த மலையில் தெரியறது நமக்கு. இதில் தான் அடிமுடி காணாத அந்த அண்ணாமலை வந்து அளக்க முடியாது. அந்த அடிமுடியே அது தெரியாது நமக்கு. வந்து அது எப்போ ஆரம்பிச்சது, எப்போ அது அனாதி. அது இப்போ இந்த லைஃபை இப்போ நான் பேசுகிற இந்த இந்த கான்ஷியஸ்னஸ் வந்து அனாதி. இதில் வந்து பல பல பிரம்மாக்கள்லாம் வந்துட்டு போயாச்சு. இதெல்லாமே ஒரு இது இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பொருட்களும் இந்த வீடியோவை நீங்கள் எப்போ கேட்குறாலோ தெரியாது.
இது பிகினிங்லெஸ். இது ஒரு ரேண்டமாக அப்படி ஒரு அக்கரன்ஸ் இல்லை நமக்கு அந்த ஒரு பிளிஸ்ஸு கிடச்சிருக்கு. இது ஒரு பிகினிங்லெஸ் சிருஷ்டி. அது மாதிரி தான் அது அனாதி அது இல்லையா? அந்த அப்பா வந்து ஈஸ்வர தத்துவம், அது அனாதி. அதனால வந்து என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்து அருள் அருணாச்சலா. அப்புறம் வந்து நீ அருள் வாழ்கன்னு கூட பாடிருக்க சன்னதி முறையில் ரமண பகவான். பட்டனை மதி சூடியை வானவர் பட்டனை மதி சூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனை வானனை மதி சூடியை வானவர் தேனனை திரு அண்ணாமலையனை அப்படின்னு அப்பர் சுவாமிகள் பாடியிருக்கார். உண்ணாமலை உமையாரோடு உருணாகிய ஒருவன் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமேன்னு நம்ம திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார். அதாவது அண்ணாமலையை வந்து உருகி உருகி எல்லாரும் பாடியிருக்கார். திருவெம்பாவை மாணிக்க வாசகர் அந்த இருபது ஸ்லோகமும் அண்ணாமலையாரை நினச்சிருந்தான் பாடினது. இந்த தீபம் பதிமூணு பதினோரு நாள் எரியுமா. இந்த இப்போ நாளைக்கு ஆரம்பித்து பதினோரு நாள் தினம் சாயரட்சையில் வந்து அந்த தீபம் ஏற்றுவா. அதுக்கப்புறம் வந்து அந்த தெப்பல் உற்சவம்லாம் நடக்கும். முக்கியமாக அண்ணாமலையாரோட கிரிவலம் நடக்கும். எல்லாத்தையும் நம்ம டிவியில் பார்த்து மகிழ்ந்துக்கலாம். யார் யார் போகிறதுக்கு உங்களுக்கு அப்பா கொடுத்து வச்சுருக்காலோ ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்கோ. வெந்நீராக குடிங்கோ, ரொம்ப வந்து மினரல் வாட்டராக பார்த்து குடிங்கோ. ரொம்ப கிரிவலம் ரொம்ப மழையாக இருந்ததுன்னா அங்கங்கே இருக்கிற இடத்துலேருந்தே நீங்கள் வேண்டிக்கோங்க. கிரிவலம் வந்து கொஞ்சம் தங்கின்னு இருக்கிறவா ஒரு நாள் மழை நின்னதுக்கப்புறம் போகலாம். எப்படி இருக்குன்னு நாளைக்கு தெரியாது. அப்படி மழை இல்லை அப்படின்னா நீங்கள் கிரிவலம் அப்படியே ஒரு ஓரமாக அப்படியே நீங்கள் போயிட்டே இருக்கலாம். நான் டூ தௌசண்ட் செவன்டீனில் ஒரே ஒரு தடவை அப்பா வந்து இந்த தீபத்திருநாளை பார்க்குற ஒரு மகாபாக்கியத்தை வந்து அடியனுக்கு கொடுத்துருந்தார். மற்ற நாளெல்லாம் ஹிருதயத்துலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எப்போவுமே அந்த தீபம் ஏற்றுறதுனா அன்றைக்கி அந்த பரணி தீபத்துலேருந்து அந்த பிளிஸ் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு முடிக்கிறதுக்கே மனசில்லை. அப்பா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணட்டும். அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா. அப்பர் திருவடிகளே சரணம், சுந்தரர் திருவடிகளே சரணம், திருஞான சம்பந்த திருவடிகளே சரணம், மாணிக்க வாசகர் திருவடிகளே சரணம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ லக்ஷ்மணாய. மாத்ரு ஸ்ரீ சாரதா, மாத்ரு ஸ்ரீ சாரதா, மாத்ரு ஸ்ரீ சாரதா. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலை ஆண்டவனுக்கு அரோகரா, அடிமுடி காட்டா அண்ணாமலைக்கு அரோகரா, அர்த்தநாரீஸ்வரருக்கு அரோகரா, அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்திற்கு அரோகரா, லிங்கோத்பவ மூர்த்திக்கு அரோகரா, தேஜோலிங்கம் அண்ணாமலைக்கு அரோகரா, அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா, அம்மையப்பனுக்கு அரோகரா, மாதுரு பாகவனாக ஆனவனுக்கு அரோகரா, பாகம்பிரியாளுக்கு அரோகரா, பாகம்பிரியாளுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, சிவாய நமஹ. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.